தென்காசி மாவட்டம் செங்கோட்டை நகர்மன்ற தீர்மானத்தை கவுன்சிலர்களுக்கு தெரியாமல் திருத்திய நகரமன்ற தலைவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டி திமுக, அதிமுக உள்ளிட்ட கவுன்சிலர்கள் ஆட்சியரிடம் புகார் மனு அளித்தனர். செங்கோட்டை நகர்மன்ற தலைவியாக திமுகவை சேர்ந்த ராமலட்சுமி என்பவர் இருந்து வரும் நிலையில் நகராட்சி பகுதியில் கட்டி முடிக்கப்பட்ட நவீன எரிவாயு தகன மேடை தொடர்பாக நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தில் கவுன்சிலர்கள் அனுமதியின்றி அவர் தன்னிச்சையாக தீர்மானத்தை திருத்தம் செய்ததாக குற்றம் சாட்டப்படுகிறது. கடலூர் வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் நடைபெற்ற ஒன்றிய குழு கூட்டத்தில் கலந்து கொள்ளாமல் கவுன்சிலர்கள் புறக்கணித்தனர். தங்கள் பகுதியில் நடக்கும் பணிகளுக்கு போதிய நிதி ஒதுக்கப்படாததால் பணிகள் அனைத்தும் பாதியில் நிற்பதால் குடிநீர் வசதி, சாலை வசதி போன்ற அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்க முடியாமல் தவிப்பதாக அவர்கள் தெரிவித்தனர். மேலும் ஊராட்சிகளை கடலூர் மாநகராட்சியுடன் இணைப்பதற்கும் இந்த கூட்டத்தில் எதிர்ப்பு தெரிவித்ததாக கவுன்சிலர்கள் தெரிவித்தனர். மயான ஊழியரை மதுரை தெப்பக்குளம் காவல் நிலைய காவலர் தாக்கியதாக கூறி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் சாலை மறியல் போராட்டம் நடைபெற்றது. தெப்பக்குளம் அருகில் உள்ள ஐரவநல்லூர் பகுதியைச் சேர்ந்த உள்ள மயானத்தில் பணிபுரிந்து வரும் ஊழியரான நல்லமணி என்பவரை தெப்பக்குளம் காவல் நிலைய காவலர் ஆனந்த் என்பவர் தாக்கியதால் அவர் அரசு ராஜாஜி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். காவலர் ஆனந்த் மீது வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க கோரி மதுரை அரசு ராஜாஜி மருத்துவமனை முன்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதையடுத்து தாக்குதலில் ஈடுபட்ட காவலரை பணியிடை நீக்கம் செய்து மாநகர காவல் ஆணையர் உத்தரவிட்டுள்ளார். உலக ஆணழகன் கோப்பை வென்று திரும்பிய நாமக்கல் சரவணனுக்கு சென்னை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. மாலத்தீவில் நடைபெற்ற 15வது உலக ஆணழகன் போட்டியில் 90 கிலோ எடைப்பிரிவில் நாமக்கலை சேர்ந்த சரவணன் தங்கப்பதக்கமும், 80 கிலோ எடைப்பிரிவில் குமரியை சேர்ந்த ஜிஜோ மரியோ வெள்ளிப் பதக்கமும் வென்றனர். 60 கிலோ எடைப்பிரிவில் சேலத்தை சேர்ந்த ஜெயபிரகாஷ் 4வது இடத்தை பிடித்தார். வெற்றி பெற்ற அனைவரும் சென்னை விமான நிலையம் வந்தபோது தமிழ்நாடு அமைச்சர் ஆணழகன் சங்கம் சார்பில் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. அரசு உதவிகள் செய்தால் அனைத்து மாவட்டங்களில் உள்ள இளைஞர்களும் அதிக ஆர்வத்துடன் வருவார்கள் என்று வெற்றி பெற்றவர்கள் தெரிவித்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.